மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்தில் திமுக தொழிலாளர் அணி சார்பில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மே 1ஆம் தேதி தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு தாம்பரம் மாநகர தொழிலாளர் அணி சார்பில் செம்பாக்கத்தில் தொழிலாளர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கூலி தொழிலாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி ஆகியோர் தொழிலாளர்களுக்கு மரியாதை செய்த நிலையில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகர தொழிலாளர் அணி செயலாளர் விஜயகுமார், பகுதி செயலாளர் இரா சுரேஷ், மண்டல குழு தலைவர்கள் டி காமராஜ், ஜெயபிரதீப் சந்திரன், கவுன்சிலர்கள் ஜெகன், சுரேஷ், ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
உழைப்பாளர் தினம், ஆம், உழைப்பை ஆள்பவர் தினம். காலம் அல்லும் பகலும் அயர்வு காட்ட முடியாமல் உழைத்திட்ட காலம். அயர்வு ஏற்பட்டால் அடியும் உதையும் பரிசான காலம். அதையும் கடந்தால் அறமின்றி கொல்லப்பட்ட காலம். உழைத்து உழைத்து உருக்குலைந்தாலும் ஊமையாய் இருந்த காலம். உழைப்போருக்கும் உரிமை உண்டு என்பதை உணரக்கூடாத காலம். உழைவாளால் உழைப்போர் ஆதிக்க முறையினரால் அடக்கப்பட்ட காலம். உலகெங்கும் அடக்குமுறை ஆதிக்க வெறி கொண்ட காலம். கொடுங்கோலன் ஜார் மன்னனின் ரஷ்ய ஆட்சி காலம். கொத்தடிமையாய் கொத்தடியில் உருக்குலைந்த மாண்ட காலம். கொடுமைக்கு எதிரானால் கொத்து கொத்தாய் கொல்லப்பட்ட காலம். கொடுமை கடல் பீரிட்டு எழுந்திரவே சிக்காகோ வரை சீறி எழுந்த காலம். அடிக்கடியாய் ஆர்ப்பரித்து லட்ச லட்சமாய் கூடி குழுமியதால் சிக்காகோ சிலிர்த்தது. அடக்குமுறை, அடிதடி, குண்டுச்சூட்டில் வெள்ளமென ரத்த ஆறு. அனைத்துலக பார்வையும் ஒருமுகமாகி உலகளாவிய முடிவெடுத்தது. அதுதான் அப்போதுதான் 8 மணி நேர வேலை என உலகம் முரசொலித்தது. அந்த போராட்ட நிகழ்வை எண்ணி ஏற்றுக்கொள்ளவும், அமைப்பாய் திரண்ட உழைப்போரின் உரிமை கீதம் ஒலித்திடவும், அடிமை புத்தி ஆதிக்க முறையினரை அறிவுறுத்தி வெற்றி பெறவும் அனைத்துலக உழைப்போரால் ஒரே குரலாய் ஒலிப்பதுதான் உழைப்பவர் தினம், உழைப்பாளி தினம். உழைப்போம், வர்க்க உணர்வுடன் வெல்வோம். உழைப்போம், உத்தம நெறியுடன் உயர்வோம். உன்னத வழித்தோன்றலாய் ஒளிவிடுவோம். உழைப்போர் ஒன்று கூடி குதூகலித்து கொண்டாடுவோம். உழைப்பால் அனைவரும் வெற்றி பெறுவோம். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.